ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம். உலகெங்கிலும் இருக்கிற என்னுடைய சாய் சொந்தங்களுக்காக கூட்டு பிரார்த்தனைகளை வெற்றிகரமாக நிகழ்த்துவதற்கு என்னை பெற்ற பெற்றோர்களுடைய வாழ்த்துக்களாலும் நான் வணங்குகின்ற எல்லா தெய்வங்களுடைய பிரதிநிதியாக இருக்கிற நம்முடைய சாய்நாதனுடைய பேரருளினாலும் உங்களுடைய பேராதரவினாலும் இத்தகைய பிரார்த்தனைகளை வெற்றிகரமாக செய்ய முயற்சி செய்து கொண்டிருக்கிறேன். அந்த வகையிலே நம்முடைய இந்த பாபாவுடைய கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திற்கு தொடர்ச்சியாக வந்து சேவைகளை செய்து கொண்டும் நிறைய, அதாவது இவருடைய கரங்களாலே சேவை செய்வது, அது மட்டுமல்ல பாபாவை உபாசிப்பது என்று தொடர்ச்சியாக வந்து கொண்டிருக்கிற நம்முடைய கழுதகு நண்பர் திரு சுரேஷ் பாபா அவர்கள் அவர்கள் ஒரு வைத்தியராக இருக்கிறார். என்ன வைத்திய முறை பற்றி? சித்தா சித்த வைத்தியத்தை அவர் படித்துக் கொண்டிருக்கிறார், படித்து முடித்திருக்கிறார். அந்த வைத்திய முறையை கையாண்டிருக்கிறார். அவர் இங்கு வருகிற பக்தர்களுக்கு இலவசமாக வைத்தியங்களை செய்வது செய்து கொண்டிருக்கிறார். அது மட்டுமல்ல, நம்முடைய இந்த பிரார்த்தனை கோபுரத்தில் ஒரு மிகப்பெரிய மணி ஒன்று இருக்கிறது. அந்த மணியை முதன் முதலாக என்னுடைய தாயார் காலமான பிறகு அந்த வாரத்திலேயே அவருடைய உடைகளிலே, அவர் வைத்திருந்த அந்த அலமாரியில் இருந்த உடைகளிலே சொருகி வைக்கப்பட்டிருந்த பத்தாயிரம் ரூபாய் அதில் இருந்தது. இந்த ஆலயம் கட்டும் பொழுது கிட்டத்தட்ட ஒரு ஐந்து வருட வருடத்துக்கு முன்பாக அந்த கும்பாபிஷேகத்திற்காக மணி வாங்க வேண்டும் என்று நினைத்த பொழுது அந்த பணத்தை வைத்து அந்த மணியை வாங்கப்பட்டது. ஓரிரு வாரங்களுக்கு முன்பாக அது விரல் விட்டு பழுதடைந்து விட்டது. அது எனக்கே தெரியவில்லை, இந்த ஆலயத்தில் இருக்கிற எங்கள் அனைவருக்குமே யாருக்கும் தெரியவில்லை. ஆனால் அன்பர் சுரேஷ் பாபு அவர்கள் இங்கு வந்து தியானம் செய்து கொண்டிருந்தார்கள். அந்த நேரத்திலே மணி அடிக்கின்ற சப்தம் கேட்டு அவருடைய காதிலே அது கேட்கப்பட்டு அது சரியான முறையிலே இல்லை அந்த ஒலி என்பதனாலே பாபாவினுடைய அந்த அவருக்கு அந்த அந்த அவருடைய இதயத்திலே உதித்த அவரே சொன்ன அந்த செய்தியினாலே எழுந்து போய் அதை பார்த்து அது சரியில்லை என்பதை உணர்ந்து அன்பரே வந்து அதை நான் மாற்றி கொடுக்கிறேன், அதை வந்து திருப்பி வாங்கி கொடுக்கிறேன் என்ற ஒரு அந்த பணியை எடுத்துக்கொண்டு செய்தார்கள். அவருடைய பணத்திலேயே அந்த உபயத்தை செய்தார்கள். கிட்டத்தட்ட இருபது ஆயிரம் ரூபாய்க்கு மேலாக அது ஆயிருந்தது. அதிலே ஒரு சிறப்பம்சம் என்னவென்று சொன்னால், அந்த மணியை வாங்கி கொடுத்து அதிலே பெயர் பொறித்துக் கொள்ளுங்கள் என்று நான் சொல்லியிருந்தேன். உங்களுடைய பெயரை உபயம் திரு சுரேஷ் பாபு என்று எழுதி கொள்ளுங்கள் என்று நான் சொல்லியிருந்தேன். ஆனால் உங்களுடைய த தாயாருடைய பெயர் என்ன என்று கேட்டார். முதலிலே வாங்கும் பொழுது அந்த மணியிலே அவருடைய பெயரை நான் பொறிக்கவே இல்லை. எனக்கு மட்டும் தெரியும், என்னுடைய குடும்பத்தாருக்கு தெரியும், அது என்னுடைய தாயாருடைய அந்த பொருளிலே வாங்கினது என்று பணத்திலே. ஆனால் இவர் கேட்டார், உங்களுடைய தாயார் பெயர் என்ன என்று சொன்ன கேட்டார். அலமேலு அம்மாள் என்று நான் சொன்னேன்.
ஆனால் நான் சொன்னேன், அலமேலம்மாள் மட்டும் போடாதீர்கள், உங்களுடைய பெயரையும் அதிலே சேர்த்து பொறித்துக் கொள்ளுங்கள் என்று நான் சொல்லி அனுப்பினேன். ஆனால் பாருங்கள், அவருக்கு அந்த மனம் இடம் இடம் கொடுக்கவில்லை. உங்களுடைய தாயாருடைய பிள்ளையாக நானும் அவர் கருதுவார். கண்டிப்பாக உங்கள் தாயை என்னுடைய தாயாக நான் ஏற்றுக்கொள்கிறேன். எனக்கும் தாயும் தகப்பனும் இல்லை, ஆகவே அவருடைய பெயரை நான் போடுகிறேன் என்று சொன்னார். அவர் சொன்னது போலவே அவர் பெயரை போடாமலேயே அதை தவிர்த்து விட்டு என்னுடைய தாயாருடைய பெயரை மட்டுமே அதிலே பொறித்திருக்கிறார். என்னுடைய தாயார் எப்படி பெரிய மனம் கொண்டவரோ அதுபோல இவரும் ஒரு தாய் போல மனம் கொண்டவராக இருக்கிறார் என்பது மிகப்பெரிய மகிழ்ச்சியாக இருக்கிறது. அவர் எல்லா வளமும் நலமும் பெற்று அவருடைய வைத்திய முறையான சித்த மருத்துவத்தை நல்ல முறையிலே கடைபிடித்து பேரோடும் புகழோடும் நீண்ட நாள் நல்ல விதமாக வாழ்ந்து அவருக்கு தேவையான ஒரு திருமணத்தை உடனடியாக பாபா செய்து வைத்து நல்ல அழகான குணவதியான இவர் விரும்புகின்றபடியான ஒரு நல்ல குணவதியை அவருக்கு ஒரு மனம் முடிக்க பிரார்த்தனை செய்கிறேன். பிரார்த்தனை நிறைவேறும். ஐயா நீங்க சொல்லுங்க.
வேற ஒன்றும் ஐயா சொன்ன மாதிரி எல்லாமே உண்மைதாங்க. நான் வந்து தியானம் பண்ணிட்டு இருந்தேன், சுவாமியை பார்த்து தியானம் பண்ணிட்டு இருந்தேன். யாரோ ஒருத்தர் பெல் அடித்தாங்க, அந்த ஒலி சரியில்லை. நான் பாபா கிட்ட தான் கேட்டேன், என்ன பாபா பெல்லுடைய சவுண்டு சரியில்லையே, கொஞ்சம் நயமாக இல்லைங்களே, அது என்னன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு பாபா கிட்ட சொல்லியிருந்தேன். தியானம்லாம் முடிச்சுட்டு எழுந்து வீட்டுக்கு கிளம்பலான்னு போகும்போது ஐயா தான் சொன்னாங்க, அது கொஞ்சம் பாருங்க அது என்னன்னு. ஏறி பார்த்தா அது உடஞ்சி போயிருந்தது. ஐயா அது உடஞ்சி போயிருந்தது, பெல்லில் நயம் இல்லை, அதை மாற்றிடலாங்க ஐயா, அது என்ன ஆகுதோ நான் பண்ணிக்கிறேன். அங்கே போன பிறகு தான் எனக்கு ஸ்ட்ரைக்கர் பாபா கிட்ட நான் அப்போ தான் நினச்சி சொன்னேன், என்ன பாபா இது மாதிரி இருக்குன்னு. அந்த பணியை வந்து பாபா எனக்கே தான் கொடுத்துருக்காருன்ற ஒரு நோக்கம்தான். அதனால் உடனே அந்த மணியை மாற்றி எடுத்துகிட்டு வந்து அம்மா பேரை பதிச்சு எடுத்துட்டு வந்துக்கிறேன். ஏன்னா பாபாவுடைய சொன்ன விஷயங்கள் நாமெல்லாம் வந்து அவருடைய குழந்தைகள். அப்பா என்ன சொல்கிறாங்களோ பிள்ளைங்க நாம் செய்கிறோம். அதே மாதிரி தாயார், அவங்களும் தாய் தான். அந்த தாயாருடைய பேர் போகிறது தான் முறை. ஏன்னா முதல் பணம் வந்து அவங்களுடையதாக இருந்தால் அது அவங்களும் தான் அது அந்த சொத்து, நம்மது இல்லை. நம்ம வந்து ஒரு சின்ன கருவி தான் நம்ம. அந்த பணியை பாபா நமக்கு கொடுத்தார். அந்த ஆத்மா பகவான்கிட்ட வந்து முறையிட்டு இருக்கு, நான் வாங்கி கொடுத்த மணி ஓசை இல்லை அப்படின்னு. பாபா நமக்கு தெரிவிச்சிருக்காங்க, நாம் அதை செஞ்சிருக்கோம். சின்ன பணி தாங்க ஐயா. பாபாவுக்கு மிகப்பெரிய நன்றியை தான் சொல்லணும். இந்த பணி எனக்கு கொடுத்தது இந்த ஜென்மத்தில் நான் பண்ண புண்ணியம் பாக்கியமாக கருதுறேன். ஜெய் சாய்ராம்.
ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.